வீதி துப்புரவில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளைஞன் மீது மோட்டார் வண்டியில் பயணித்துக் கொண்டே துப்பாக்கிச் சூடு. தேர்தல் அமைதி காலத்தில் கொழும்பை உலுக்கிய பரபரப்பு சம்பவம். பத்தொன்பது வயது இளைஞன் பலி. வியட்நாம் சென்ற ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு, வெளியான வைரல் காட்சிகள். விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்கம் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தியை அறிவித்த அனுர அரசு. அதிவேக வீதியில் உணவு உட்கொண்ட என்பிபியின் ஆதரவாளர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கோபத்துடன் உத்தரவிட்ட ஜனாதிபதி அனுர. அனைவருக்கும் ஒரே சட்டம் என்று கடிந்து கொண்ட சம்பவம். நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு நடவடிக்கை ஆரம்பம். ஆயிரக்கணக்கில் இறக்கப்பட்டுள்ள போலீசார். பொறுமை இழந்த ஸ்ரீலங்கா மீனவர்கள் இருபத்தி நான்கு இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல். இந்திய எல்லைக்குள் இடம்பெற்றதாக இந்திய ஊடகங்கள் செய்தி. மட்டக்களப்பில் பிடிக்கப்பட்ட முன்னூறு கிலோகிராம் எடையுள்ள ராட்சத மீன் கரைக்கு கொண்டு வர சிரமப்பட்ட மீனவர்கள் செய்த செயல். இரவு பகலாக பிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள எட்டு வேட்பாளர்கள் ஏன் தெரியுமா? வெளியான விவரம். வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்களுக்கு அவசர அறிவிப்பு, உடனடி இதை செய்யுங்கள், யாரும் வாக்களிக்காமல் இருக்க வேண்டாம். மிக பெரும் பெயரை மக்கள் அடையாளம் கண்டுள்ளனர். நாட்டின் தலைமை பீடத்தை சுட்டிய நாமல் ராஜபக்ஷ. அச்சுறுத்துகிறார் சுமந்திரன். யாழ்ப்பாணத்தில் அரச தரப்பு முறைப்பாடு. இதோ முழு விவரம். மாணவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. அனைத்து பாடசாலைகளுக்கும் அறிவிக்கப்பட்டது விடுமுறை. சுவரொட்டிகளை கிழித்தறியும் போலீசார். இறுதி நேரத்தில் நடக்கும் தேர்தல் விதிமுறை மீறல். Gulgissa கடற்கரை வீதிக்கு திரும்பும் சந்தையில் பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் மீது இன்று காலை ஆறு முப்பத்தைந்து மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதோடு இளைஞர் சுட்டுக் கொல்லப்படுவதை காட்டும் மற்றொரு சிசிடிவி காட்சி கிடைத்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் அந்த இளைஞனை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் காயமுற்ற நபர் களுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். அந்த இளைஞர் நகரசபை ஊழியர் என்பதோடு கடற்கரை வீதிக்கு திரும்பும் சந்தியில் ஒரு கிளை வீதியில் அவர் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது இரண்டு சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்து துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இளைஞன் பிரதான வீதியை நோக்கி ஓடுவதையும் அங்கு இரண்டு சந்தேக நபர்கள் மீண்டும் அவரை துரத்திச் சென்று சுட்டுக் கொன்ற விதமும் மற்றொரு சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. தெஹிவளை ஓபன் பிளேஸைச் சேர்ந்த இந்த இளைஞனின் கொலைக்கான காரணம் தெரியவில்லை. அவரது தாயார் தற்போது போதைப்பொருள் விற்பனை குற்றச்சாட்டில் சிறையில் உள்ளதோடு இறந்த இளைஞன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். அவர் போதைப்பொருள் கடத்தல்காரரான படோவிட்ட அசங்கவின் உறவினர் என்று கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேல்மாகாண தெற்கு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மாதிபர் கயங்க மாரப்பனவின் மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நபர் தெஹிவளை ஓபன் பிளேஸில் வசிக்கும் ஒரு இளைஞர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த நான்காம் தேதி அதிகாலை வியட்நாமில் உள்ள நொய்பாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். ஜனாதிபதி நாளை ஆறாம் தேதி வரை வியட்நாமுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். வியட்நாம் ஜனாதிபதி லுவாங் குவோங்கின் அழைப்புக்கமைய இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் வியட்நாம் தேசிய கொடிகளை ஏந்திய வியட்நாம் மக்களால் ஜனாதிபதிக்கு அதன் நுழைவாயிலில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விகாரை வளாகத்தை சுற்றி பார்த்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை காண வீதியின் இருபுறமும் ஏராளமானோர் கூடியிருந்தனர். மேலும் அவர்கள் இரு நாடுகளின் தேசிய கொடிகளையும் அசைத்து தமது மரியாதையை செலுத்தியிருந்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் விகாராதிபதி தேரருக்கு நினைவு பரிசு வழங்கி வைக்கப்பட்டது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட குழுவினர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இலங்கை ஜனாதிபதியின் வருகை இரு நாடுகளுக்கும் தன்மைகளை தருவதோடு விரிவான இருதரப்பு ஒத்துழைப்பின் புதிய கட்டத்தின் தொடக்கத்தை குறிப்பிடுவதோடு பிராந்தியத்திலும் உலகிலும் அமைதி, ஒத்துழைப்பு, வளர்ச்சி மற்றும் செழிப்புக்கு பங்களிக்கும் என வியட்நாம் தூதுவர் அந்நாட்டு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். உள்நாட்டுப் போரின் பொழுது விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தால் மீட்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் மீண்டும் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதேவேளை உரிமையாளர்கள் அல்லாத தங்கத்தை பொது நிதியம் ஒன்றுக்கு வழங்கி அதனூடாக தமிழர் பகுதிக்கான அபிவிருத்திகளை முன்னெடுக்க உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்த பிற்பாடு அதற்கு பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் கடந்த இரண்டாம் தேதி பதில் போலீஸ் மாதிபரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. இதன்போது பதில் போலீஸ் மாதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட அந்த ஆபரணங்கள் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தேசிய இரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபையால் அதன் பெறுமதி மதிப்பீடு செய்யப்பட்டதன் பின்னர் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கையளிக்கப்பட்டுள்ள குறித்த ஆபரணங்கள் தமிழ் மக்களால் அடையாளப்படுத்தப்படும் சந்தர்ப்பத்தில் அவற்றை உரியவரிடம் ஒப்படைப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலிமுகத்திடலில் நடைபெற்ற மேதின பேரணியில் கலந்து கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் பேருந்துகள் அதிவேக நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்டு உணவு உட்கொண்டது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தனியார் ஊடகம் ஒன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட ஏற்பாட்டாளர்களிடம் விசாரித்ததாகவும் பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் அந்த நேரத்தில் அங்கு பணியில் இருந்த போலீஸ் அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட பேருந்துகளின் ஏற்பாட்டாளர்களின் பட்டியலை தான் கோரியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நாளை இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் இன்றைய தினம் காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுங்கவின் கூற்றுப்படி நாடு முழுவதும் மூவாயிரத்தி இருநூற்றி பதினாறு நடமாடும் ரோந்துகள் இயங்குகின்றன. இந்நிலையில் பாதுகாப்புக்காக அறுபத்தையாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பாதுகாப்பு தேவைக்கேற்ப இதற்காக இராணுவத்தின் உதவியும் பெறப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
இந்தியாவின் கிழக்கு கடற்பகுதியில் வைத்து இருபத்தி நான்கு இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த தாக்குதல்களை கண்டித்து நாகப்பட்டினம் மீனவர்கள் இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த சிலர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக இந்திய மீனவர்கள் தரப்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த மீனவர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய கடல் எல்லைப் பகுதியில் வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக இந்திய மீனவர்கள் குறிப்பிட்டனர். மட்டக்களப்பு முகத்துவாரம் ஆழ்கடலில் நேற்று காலை ராட்சத ஜானை திருக்கை மீன் பிடிபட்டதாக மீனவர்கள் தெரிவித்தனர். இவ்வாறு மீனவர் ஒருவரால் பிடிக்கப்பட்ட மீன் கரைக்கு இழுத்து வர முடியாமல் நீண்ட நேரம் மீனவர்கள் கடும் சிரமப்பட்டனர். மட்டக்களப்பு முகத்துவாரம் ஆழ்கடலில் இன்று காலை ராட்சத யானை திருக்கை மீன் பிடிக்கப்பட்டதாக மீனவர்கள் தெரிவித்தனர். இவ்வாறு மீனவர் ஒருவரால் பிடிக்கப்பட்ட மீன் கரைக்கு இழுத்து வர முடியாமல் நீண்ட நேரமாக மீனவர்கள் கடும் சிரமத்துக்குள்ளாகினர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று காலை ஆறு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரையான காலப்பகுதியில் மேற்படி வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் குறித்த காலப்பகுதியில் கட்சிகளின் ஆதரவாளர்கள் ஐவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல் இன்று வரை கைது செய்யப்பட்ட மொத்த வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் இருநூற்றி நான்கு கட்சியின் ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையில் தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்ட மொத்த வாகனங்களின் எண்ணிக்கை நாற்பத்தாறு ஆகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நேற்று நள்ளிரவோடு நிறைவடைந்த நிலையில் தேர்தல் அமைதி காலம் ஆரம்பமாகியுள்ளது. முன்னூற்று முப்பத்தொன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்காக நாளை மறுநாள் காலை ஏழு மணிக்கு தேர்தல் நடத்த திட்டமிடப்பட்டது. தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடும் நிறைவு செய்யப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காவிட்டாலும் பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு வாக்காளருக்கும் வாக்களிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டார். வாக்காளர்கள் வாக்களிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஆவணங்கள் குறித்தும் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு நாயகம் விளக்கம் அளித்துள்ளார். வாக்காளர் ஆட்பதிவு திணைக்களத்தால் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியான கடவுச்சீட்டு, செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம், அரசவை ஓய்வூதிய அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களம் மற்றும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தால் விநியோகிக்கப்படும் அடையாள அட்டைக்கான புகைப்படத்துடனான தற்காலிக ஆவணங்கள் போதுமானது. மேலும் மேற்கூறப்பட்ட ஆவணங்கள் இல்லாதவர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவால் வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்களிக்க முடியும் என மேலும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நாட்டில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனாலும் மிக பெரும் பொய்யரை பொதுமக்கள் அடையாளம் கண்டுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அம்பலப்படுத்துவதாக வாக்களித்து பதவிக்கு வந்தது. ஆனால் இதுவரை அவர்களால் அதை மேற்கொள்ள முடியவில்லை. அதே நேரம் இந்த நாட்டின் மிக பெரும் பொய்யர் ஒருவரை பொதுமக்கள் அடையாளம் கண்டுள்ளனர். பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு அரசாங்கத்தை நடத்திச் செல்ல முற்படும் ஜனாதிபதி ஒருவரை மக்கள் கண்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியால் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் யாழ்ப்பாண காவல் நிலையத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட குழு உறுப்பினர் பூலோகராசா ஸ்ரீதரன் என்பவரால் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட வர முடியாது என அச்சுறுத்தும் வகையில் சமூக வலைதளம் மூலம் சுமந்திரன் கருத்து தெரிவித்ததாக குறித்த முறைப்பாடில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் மாநகர மேயர் வேட்பாளர் கபிலன் வேட்பு மனுவில் போலியான வதிவிட முகவரியை வழங்கியமை தொடர்பில் நாங்கள் செய்ய வேண்டிய முறைப்பாட்டை சொந்த கட்சியே செய்துள்ளனர். இது நல்ல விடயம். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நாளை தினம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று மற்றும் நாளை ஆகிய இரு தினங்கள் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. மேலும் எதிர்வரும் ஏழாம் தேதி மீண்டும் பாடசாலைகள் திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளால் காட்சிப்படுத்தப்பட்ட சுவரொட்டிகள் மற்றும் கட்டவுட்டுகள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பல்வேறு அரசியல் கட்சிகளால் காட்சிப்படுத்தப்பட்ட சுவரொட்டிகள் மற்றும் கட்டவுட்டுகள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி தேர்தலுக்கான பிரச்சாரம் மூன்றாம் தேதி நள்ளிரவு முடிவடைந்து அமைதி காலம் அறிவிக்கப்பட்ட நிலையில் ஹட்டன் உட்பட தோட்டங்களை உள்ளிட்ட பகுதிகளில் காட்சிப்படுத்தப்பட்ட கட் அவுட் சுவரொட்டிகள் மற்றும் அலுவலகங்களை போலீசாரின் தலையீட்டால் அவை அகற்றப்பட்டன. ஹட்டன், பொகவந்தலாவ, மஸ்கெலியா, அக்கரப்பத்தன, தலவாக்கலை மற்றும் கொட்டக்கலை ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள தோட்ட வீடுகளுக்கு அருகாமையில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களின் சுவரொட்டிகள் மற்றும் கட்டவுட்டுகள் மேலும் காட்சிப்படுத்தப்பட்டதாக மக்கள் தெரிவித்தனர். வீதி துப்புரவில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளைஞன் மீது மோட்டார் வண்டியில் பயணித்துக் கொண்டே துப்பாக்கிச் சூடு. தேர்தல் அமைதி காலத்தில் கொழும்பை உலுக்கிய பரபரப்பு சம்பவம். பத்தொன்பது வயது இளைஞன் பலி. வியட்நாம் சென்ற ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு. வெளியான வைரல் காட்சிகள். விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்கம் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தியை அறிவித்த அனுர அரசு. அதிவேக வீதியில் உணவு உட்கொண்ட என்பிபியின் ஆதரவாளர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கோபத்துடன் உத்தரவிட்ட ஜனாதிபதி அனுர. அனைவருக்கும் ஒரே சட்டம் என்று கடிந்து கொண்ட சம்பவம்.
நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு நடவடிக்கை ஆரம்பம். ஆயிரக்கணக்கில் இறக்கப்பட்டுள்ள போலீசார். பொறுமை இழந்த ஸ்ரீலங்கா மீனவர்கள் இருபத்தி நான்கு இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல். இந்திய எல்லைக்குள் இடம்பெற்றதாக இந்திய ஊடகங்கள் செய்தி. மட்டக்களப்பில் பிடிக்கப்பட்ட முன்னூறு கிலோகிராம் எடையுள்ள ராட்சத மீன் கரைக்கு கொண்டு வர சிரமப்பட்ட மீனவர்கள் செய்த செயல். இரவு பகலாக பிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள எட்டு வேட்பாளர்கள் ஏன் தெரியுமா? வெளியான விவரம். வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்களுக்கு அவசர அறிவிப்பு. உடனடி இதை செய்யுங்கள், யாரும் வாக்களிக்காமல் இருக்க வேண்டாம். மிக பெரும் பெயரை மக்கள் அடையாளம் கண்டுள்ளனர். நாட்டின் தலைமை பீடத்தை சுட்டிய நாமல் ராஜபக்ஷ. அச்சுறுத்துகிறார் சுமந்திரன். யாழ்ப்பாணத்தில் அரச தரப்பு முறைப்பாடு. இதோ முழு விவரம். மாணவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. அனைத்து பாடசாலைகளுக்கும் அறிவிக்கப்பட்டது விடுமுறை. சுவரொட்டிகளை கிழித்தறியும் போலீசார். இறுதி நேரத்தில் நடக்கும் தேர்தல் விதிமுறை மீறல்.